ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் கதான் சில்க்ஸ் வெரைட்டி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1450, ஃப்ரீ ஷிப்பிங். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் கதான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 950, ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ரஸ்ட் ஆரஞ்ச் வித் மெரூன் காம்போவில் இந்த saree கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான கலர் இது. இதோட ப்ரைஸ் வந்து 899, ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு <clears throat> saree இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ரீசெல்லிங் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து குரூப் லிங்க்ஸ் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம் நம்ம.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சாஃப்ட் டிஷ்யூ சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து 1199 free shipping. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு பார்டர்ஸில் அழகான ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் வந்து உங்களுக்கு ஒரு பேபி பிங்க் கலரில் ஒரு ப்ரக்கோட் ப்ளவுஸ் வந்துடும். இதில் ஷோ பண்ணியிருக்க மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். நம்ம சேனல் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.